அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 13ஆம் அதிகாரம் 11வது இறை வார்த்தையின் 3வது 4வது வரிகள். என் அறிவுரைக்கு செவி சாயுங்கள், மன ஒற்றுமை கொண்டிருங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை நீங்கள் மன ஒற்றுமை கொண்டு வாழுங்கள் என்று சொல்லி புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு அறிவுரை வழங்குகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவின் உடலின் உறுப்புக்கள் என்ற உண்மையை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உடலின் உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படும் போதுதான் அந்த உடல் வளர்ச்சி பெறும், ஆரோக்கியம் உள்ளதாக இருக்கும். மாறாக உடலின் உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படாமல் பிளவுபட்டு செயல்படும் என்று சொன்னால் அந்த உடல் வளர்ச்சி பெறாது, ஆரோக்கியம் அற்றதாக இருக்கும். அதே போல்தான் கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகளாயிருக்கிற நீங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படும் போதுதான் கருத்து வேறுபாடுகளை களைந்து எறிந்து நீங்கள் அனைவரும் ஒருவரோடு ஒருவர் இணைந்து செயல்படும் போதுதான் உங்கள் திருச்சபை வளர்ச்சி பெறும், உங்கள் திருச்சபை ஆரோக்கியம் உள்ளதாக இருக்கும். மாறாக கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகளாயிருக்கிற நீங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படாமல் பிளவுபட்டு நீங்கள் செயல்படுவீர்கள் என்று சொன்னால் அது உங்கள் திருச்சபை வளர்ச்சியை பாதிக்கும், உங்கள் திருச்சபையின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, நீங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு திருச்சபை ஆவியில் ஆரோக்கியம் உள்ள திருச்சபையாக இருக்கும் போதுதான் அந்த திருச்சபையில் கடவுளின் பிரசன்னம் இருக்கும், கடவுளின் ஆசீரும் அருளும் நிறைந்து இருக்கும். ஒரு திருச்சபை ஆவியில் ஆரோக்கியமற்ற திருச்சபையாக இருக்கும் என்று சொன்னால் அந்த திருச்சபையில் கடவுளின் பிரசன்னமும் இருக்காது, கடவுளின் ஆசீரும் அருளும் காணப்படாது. கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, நீங்கள் மீட்பு பெற்ற போது கடவுள் உங்களுக்கு தூய ஆவியை கொடையாக கொடுத்திருக்கிறார். நீங்கள் தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுத்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒத்த கருத்துடைய மக்களாக வாழ்வீர்கள். திருச்சபை வளர்ச்சி பெறும், திருச்சபை எழுச்சி பெறும். மாறாக தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுக்காமல் நீங்கள் ஊனியல்பின் மனநிலையில் வாழ்வீர்கள் என்று சொன்னால் அந்த திருச்சபை வளர்ச்சி பெறாது, எழுச்சியும் பெறாது. கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, தொடக்க கால திருச்சபையின் மக்கள் ஒரே உள்ளமும் ஒரே எண்ணமும் ஒரே சிந்தனையும் ஒத்த கருத்துடைய மக்களாக வாழ்ந்தார்கள் என்று திருத்தூதர் பணிகள் நூலில் நாம் பார்க்கிறோம். காரணம், அவர்கள் தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுத்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழ்ந்ததால் அவர்கள் ஒத்த கருத்துடைய மக்களாக வாழ்ந்தார்கள். எனவே நீங்களும் தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுத்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப நீங்கள் ஒருவரோடு ஒருவர் இணைந்து ஒத்த கருத்துடைய மக்களாக நீங்கள் செயல்படும் போது உங்கள் திருச்சபை வளர்ச்சி பெறும், உங்கள் திருச்சபை எழுச்சி பெறும், கிறிஸ்துவின் அரசும் இந்த உலகில் விரைவில் மலரும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியை கொடையாக பெற்றுக்கொண்ட நாமும் அந்த தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுத்து தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்திலும் ஒத்த கருத்து நிலவும், ஒத்த சிந்தனை நிலவும், நம் குடும்பம் மகிழ்ச்சியும் அமைதியும் ஆசீரும் நிறைந்த குடும்பமாக இருக்கும். எனவே தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுத்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப ஒன்றாக இணைந்து செயல்படுவோம், ஒத்த கருத்துடைய மக்களாக வாழ்வோம். அப்பொழுது திருச்சபையும் கட்டி எழுப்பப்படும், கிறிஸ்துவின் அரசும் இந்த உலகில் விரைவில் மலரும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுத்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழும் போதுதான் எங்கள் குடும்பத்திலும் எங்கள் சமுதாயத்திலும் நாங்கள் ஒத்த கருத்துடைய மக்களாக, ஒத்த சிந்தனை உடைய மக்களாக, ஒரே உள்ளம் கொண்ட மக்களாக வாழ முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் எங்களுக்குள் வாசம் செய்கிற தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுத்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாங்கள் ஒரே உள்ளமும் ஒரே உயிரும் ஒரே எண்ணமும் ஒரே சிந்தனையும் ஒத்த கருத்துடைய மக்களாக எங்கள் குடும்பத்திலும் எங்கள் சமுதாயத்திலும் வாழும் போது அப்பா, இந்த உலகில் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உங்க பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து வாழ்நாள் முழுவதும் இவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.